தகவல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பனிரெண்டு மதிய நிலவரம் காற்று சுழற்சியானது மாலத்தீவிற்கும் லட்சத்தீவிற்கும் இடையே நிலை கொண்டு தெற்கு மற்றும் கிழக்கு கடற்கரை டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி செங்கல்பட்டு மாவட்டம் வரை காலையிலிருந்தே மழைப்பொழிவை கொடுத்து வந்த நிலையில் மயிலாடுதுறை கடலூர் புதுச்சேரி விழுப்புரம் செங்கல்பட்டு மாவட்டங்களில் பரவலாக நல்ல மழை பொழிவை கொடுத்து தற்பொழுது திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி சேலம் நாமக்கல் மாவட்டங்கள் நோக்கி மலைமேக உற்பத்தி முன்னேறி வருகிறது இதன் காரணமாக மேற்கண்ட மாவட்டங்களில் கனமழை பொழிகிறது மதியத்திற்கு மேல் டெல்டா மற்றும் வட கடலோர மாவட்டங்களில் மழை விலகும் அதே நேரத்தில் திருச்சி திண்டுக்கல் மதுரை தேனி கரூர் நாமக்கல் சேலம் ஈரோடு தருமபுரி நீலகிரி கோயம்புத்தூர் திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் இன்று மாலை ஆங்காங்கே கனமிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது இன்று இரவு நீலகிரி மற்றும் அதனை ஒட்டியுள்ள கர்நாடக கேரள பகுதிகள் கனமழை கொடுத்து நள்ளிரவுடன் இந்த சுற்றின் மழைப்பொழிவு நிறைவடையும் இதற்கடுத்து எப்பொழுது மழை அதன் தீவிரம் எப்படி இரவு அறிக்கையில் சமர்ப்பிக்கப்படுவதாக திரு செல்வகுமார் தெரிவித்துள்ளார் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழையளவு டிஎஸ்சிஎல் தியாகதுர்க்கம் கள்ளக்குறிச்சி பதினாறு சென்டிமீட்டர் கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி பதினைந்து சென்டிமீட்டர் கள்ளக்குறிச்சி ஏஆர்ஜி கள்ளக்குறிச்சி கோமுகி அணை பொதுப்பணித்துறை கள்ளக்குறிச்சி தலா பனிரெண்டு சென்டிமீட்டர் ராமநாதபுரம் கேவி கே ஏடபிள்யூஎஸ் ராமநாதபுரம் டிஎஸ்சிஎல் கலையநல்லூர் கள்ளக்குறிச்சி தலா பதினோரு சென்டிமீட்டர் டிஎஸ்சிஎல் சூளங்குறிச்சி கள்ளக்குறிச்சி பத்து சென்டிமீட்டர் டிஎஸ்சிஎல் விருக்காவூர் கள்ளக்குறிச்சி திருவாரூர் ஊத்து திருநெல்வேலி தலா ஒன்பது சென்டிமீட்டர் மணிமுத்தாரணை பொதுப்பணித்துறை கள்ளக்குறிச்சி ராமநாதபுரம் ராமநாதபுரம் டிஎஸ்சிஎல் எறையூர் கள்ளக்குறிச்சி முத்துப்பேட்டை திருவாரூர் தலா எட்டு சென்டிமீட்டர் நீடாமங்கலம் திருவாரூர் டிஎஸ்சிஎல் கீழ்படி கள்ளக்குறிச்சி திருவாரூர் ஏடபிள்யூஎஸ் திருவாரூர் கொத்தவாச்சேரி கடலூர் நாலுமுக்கு திருநெல்வேலி காட்டுமயிலூர் கடலூர் மன்னார்குடி திருவாரூர் ஆவுடையார்கோயில் புதுக்கோட்டை குப்பனத்தம் கடலூர் தலைவாசல் சேலம் காரைக்கால் காரைக்கால் காக்காச்சி திருநெல்வேலி குன்னூர் பிடிஓ நீலகிரி வேப்பூர் கடலூர் விருதாச்சலம் கடலூர் நாகப்பட்டினம் தலா ஏழு சென்டிமீட்டர் மதுக்கூர் தஞ்சாவூர் சேத்தியாத்தோப்பு கடலூர் கொடவாசல் திருவாரூர் சங்கராபுரம் கள்ளக்குறிச்சி குலசேகரப்பட்டினம் தூத்துக்குடி குன்னூர் ஏடபிள்யூஎஸ் நீலகிரி விருதாச்சலம் ஏஆர்ஜி கடலூர் மில் கச்சிராபாளையம் கள்ளக்குறிச்சி புவனகிரி கடலூர் நெய்வாசல் தென்பாதி தஞ்சாவூர் காரைக்கால் ஏடபிள்யூஎஸ் காரைக்கால் உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி பாண்டவரடி திருவாரூர் குறிஞ்சிப்பாடி கடலூர் குந்தாபாலம் நீலகிரி பிஎஸ்எல் மணலூர் மணலூர்பேட்டை கள்ளக்குறிச்சி தலா ஆறு சென்டிமீட்டர் குன்னூர் நீலகிரி கோயில் கடலூர் வடக்குத்து கடலூர் சிதம்பரம் கடலூர் கல்லணை தஞ்சாவூர் நன்னிலம் திருவாரூர் கேசிஎஸ் மில் இரண்டு மூரற்பாளையம் கள்ளக்குறிச்சி திருத்திரைப்பூண்டி திருவாரூர் மீமாத்தூர் கடலூர் வைப்பாறு தூத்துக்குடி ஸ்ரீமுஷ்ணம் கடலூர் அழகரை எஸ்டேட் நீலகிரி டிஎஸ்சிஎல் ரிஷிவந்தியம் கள்ளக்குறிச்சி பரங்கிப்பேட்டை கடலூர் மாஞ்சோளை திருநெல்வேலி கேத்தி நீலகிரி லால்பேட்டை கடலூர் கரிய கோவில் அணை சேலம் செங்கம் திருவண்ணாமலை பெலாந்துரை கடலூர் கோத்தகிரி நீலகிரி ஆர்எஸ்எல் மூன்று அவளூர்பேட்டை விழுப்புரம் மேல்பவானி நீலகிரி தல ஐந்து சென்டிமீட்டர் திருச்செந்தூர் தூத்துக்குடி பள்ளியார் நீலகிரி வீரகனூர் சேலம் சாம்ராஜ் எஸ்டேட் நீலகிரி மண்டலம் பதிமூன்று ராஜா அண்ணாமலை நகர் சென்னை ஒரத்தநாடு தஞ்சாவூர் திருக்குவளை நாகப்பட்டினம் பில்லிமலை எஸ்டேட் நீலகிரி மூலனூர் திருப்பூர் திருமானூர் அரியலூர் வலங்கைமான் திருவாரூர் வனமாதேவி கடலூர் ஆர்எஸ்இஎல் மூன்று வளத்தி விழுப்புரம் பாகூர் புதுச்சேரி திருக்காட்டுப்பள்ளி தஞ்சாவூர் மணல்மேடு ஏஆர்ஜி மயிலாடுதுறை ஒட்டுப்பிடாரம் தூத்துக்குடி கீழ்கோத்தகிரி எஸ்டேட் நீலகிரி மணல்மேடு மயிலாடுதுறை வாலிநோக்கம் ராமநாதபுரம் ஈரோடு பிடிஓ ஈரோடு ஆர்எஸ்இஎல் மூன்று ஆனந்தபுரம் விழுப்புரம் வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் நாகுடி புதுக்கோட்டை மணல் மேல்குடி புதுக்கோட்டை அறந்தாங்கி புதுக்கோட்டை மரக்காணம் விழுப்புரம் வேதநாதம் தூத்துக்குடி திருப்பூண்டி நாகப்பட்டினம் மயிலாடுதுறை மயிலாடுதுறை டிஎஸ்சிஎல் திருப்பாலப்பந்தல் கள்ளக்குறிச்சி மண்டலம் ஒன்பது நுங்கம்பாக்கம் சென்னை ஆர்எஸ்இல் இரண்டு சூரப்பட்டு விழுப்புரம் ஆத்தூர் சேலம் சூரங்குடி தூத்துக்குடி கீழணைக்கட்டு தஞ்சாவூர் வெட்டிக்காடு தஞ்சாவூர் தலா நான்கு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு சேது பாஸ்கரா அக்ரி கல்லூரி ஏடபிள்யூஎஸ் சிவகங்கை தேவக்கோட்டை சிவகங்கை மண்டலம் பதிமூன்று அடையார் சென்னை மண்டலம் பத்து வடபழனி சென்னை ஆயங்குடி புதுக்கோட்டை போலூர் திருவண்ணாமலை வட்டமலை நீர்த்தேக்கம் திருப்பூர் அதிராம்பட்டினம் தஞ்சாவூர் காரைக்குடி சிவகங்கை சுத்தமல்லி அணை அரியலூர் ஆர்எஸ்இல் விழுப்புரம் தம்மம்பட்டி சேலம் அரியலூர் முகாம் பகுதி கள்ளக்குறிச்சி கடலாடி ராமநாதபுரம் எஸ் மில் திருவெண்ணைநல்லூர் விழுப்புரம் தலா மூன்று சென்டிமீட்டர் மழை மழை இதற்கு மேல் மூன்று இரண்டு ஒரு சென்டிமீட்டர் அளவில் நூற்று கணக்கான இடங்களில் மழை பொழிந்துள்ளது